மகாமா, இனிமே இதுதான்டா நம்ம வீடு. உனக்கு பிடிச்சிருக்கா?
இதுக்கு என்ன குறைச்சலு? இந்த வீடு என்ன நல்லா இல்லைன்னு யாராவது சொல்லுவாங்களா? வாடகை வீட்டுல இருந்துகிட்டு எப்படி கஷ்டப்பட்டோம். இந்த வீடு என்னம்மா நல்லா இருக்கு.
என்ன அண்ணி ஒண்ணும் பேசாம இருக்கீங்க?
பேசுறதுக்கு எதுவும் இல்லை.
அவ கிடக்கிற விடுமா, நீ அதெல்லாம் காதுலயே வாங்கிக்காத.
சரிண்ணே, என்ன அண்ணிக்கிட்ட சொல்லாம கல்யாணத்தை பண்ணிவிட்டோம், அதனால அண்ணி கோபத்துல இருக்காங்க. அண்ணி அதெல்லாம் எங்க மருமகளை நாங்க நல்லா பாத்துப்போம், அதெல்லாம் நீங்க எதையும் நினைச்சு வருத்தப்படாதீங்க.
உங்க வீட்டுக்கு நான் வாக்கப்பட்டு வந்து இந்த லட்சணத்துல இருக்கு. இதுல என் பொண்ணும் வேற இந்த வீட்லயே வாக்கப்பட்டிருக்கா. இனி எந்த லட்சணத்துல இருக்குமோ?
யாரு என் வீட்டுக்கு வந்து நீ என்னத்த கஷ்டப்பட்டுட்ட? நல்லா வீட்டுல தானே இருக்க, வேலை வீட்டுக்கு போய் எதுவும் சம்பாதிக்கிறியா இல்ல ஏதாவது ஒண்ணா?
அண்ணே விடுனே, பிரிஞ்ச சொந்தம் ஒண்ணு சேர்ந்துருச்சுன்னா இனி நாங்க எல்லாம் அங்க வந்து உட்காந்துக்குவோம்னு அன்னைக்கு நினப்பு போல இருக்கு.
எம்மாடி, எனக்கு அந்த எந்த எண்ணமும் கிடையாது. என் புள்ள வாழ்க்கையை பத்தி மட்டும்தான் எனக்கு கவலை. மற்றபடி எதையும் நான் பத்தி யோசிக்கிறதாவே இல்லை.
இங்க பாருங்க நீ, உங்களை விட நாங்க காசு பணத்துல கம்மியா இருக்கலாம், வேலை செஞ்சாதான் சாப்பாடுன்னு இருக்கலாம். ஆனா நாங்க ஒண்ணும் அடுத்த வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு சாப்பாடு கொடுப்பாங்க தண்ணி கொடுப்பாங்கன்னு இல்ல, தன்மானத்தோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
சரி சரி, எல்லாம் அமைதியா இருங்க. ஆரத்தி எடுத்துட்டு வந்தேன். பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு முதல்ல ஆரத்தி எடுத்துருவோம். எந்த குறையும் இல்லாம என் தம்பி நல்லா இருக்கணும். எந்த குறையும் இல்லாம என் நாத்தனாரும் நல்லா இருக்கணும். சரி, எல்லாரும் உள்ள போங்க, நான் அந்த ஆரத்தியை வெளியே ஊத்திட்டு வந்துடுறேன்.
சரிம்மா போ.
இந்த சந்தோஷ், மருமவளை கையை பிடிச்சி உள்ள கூட்டிட்டு போ. எமாடி வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாமா.
சரிங்க.
வா மகா.
உமா வேறசா பாலை காய்ச்சி கொண்டு வா, எம்பிட்டு நேரம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ.
இருமா, நம்ம இஷ்டத்துக்கு ஆகுமா, பொறுமையா இருங்க,
இந்த எடுத்துட்டு வரேன். நல்ல நேரத்துக்குள்ள எல்லாம் பண்ணி ஆகணும், வெரசா வா.
விடுமா, மரும வரட்டும் இரு.
இல்லனே நேர காலத்துல இதெல்லாம் பண்ணணும்ல, அதுக்கு தான். மகா நம்ம வீடு பிடிச்சிருக்காமா? என்ன ஒண்ணும் பேச மாட்டேங்கிற, வீடு பிடிச்சிருக்கா இல்லையா?
மகா சொல்லு, உன் மாமியார் கேக்குறாங்கல்ல, புடிச்சிருக்கா என்ன?
எமாடி அதை பத்தி யோசிக்காத, வீடெல்லாம் கொஞ்சம் கஜ கஜா அப்படி இப்படின்னு கிடக்குது. எனக்கு வயசாயிடுச்சு பத்தியா, முதல்ல மாதிரி வேலை வெட்டின்னு பார்க்க முடியல. தோட்டத்துக்கு போனா வீட்டு வேலை அப்படியே கடந்து போயிருது. அதனால தான் நீ இப்ப வந்துட்டல, மருமக வந்ததுக்கு அப்புறம் என்ன எல்லாத்தையும் பாத்துக்கலாம் சரியா? எதை பத்தி வசனப்படாத.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. இந்த வீட்டுக்கு என்ன குறைச்சலு?
அண்ணி சேர் எடுத்துட்டு வரட்டா, உட்காருங்களா?
வேணாம், நிக்கிறேன்.
என்ன நீ வந்ததுல இருந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கீங்க? அம்மா வெரசா வாடி அம்மா. ஆண்டா வந்துட்டேமா. உமா வெரசா வாமா, எம்பிட்டு நேரம் உட்காந்துட்டு இருப்பாங்க. வந்துட்டேன் வந்துட்டேன்.
உன் கையாலேயே குடுமா போ.
ஆ சரி மாமா. இந்த மகா குடி.
எனக்கு வேண்டாம்,
என்னம்மா வேண்டாம் வேண்டான் இருக்க, குடி.
எனக்கு வேணாம்னா விடுங்களே.
இங்க யாரு குடி.
சாப்பிட்றா தம்பி?
மகா ஆக்காட்டு.
ஐயோ எனக்கு வேணாம், விடுங்க.
யாரு நீ ஒண்ணும் சின்ன பாப்பா கிடையாது, உனக்கு 100 தடவை சொல்றதுக்கு. ஓ ஊட்டிக்கிட்டு இருப்பாங்களா? சாப்பிடு.
திட்டாதனே, பயந்துக்க போறா.
கொஞ்சம் தான் சாப்பிட்டேன், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுருக்கலாம்ல.
போதும்.
மா இப்ப என்னம்மா பண்ணட்டும்?
உல வச்சிருக்கல, போய் அதை பாரு. அப்புறம் சாம்பாருக்கு முருங்கைக்காய் பக்கத்து வீட்டுல கேட்டிருந்தேன், அவங்க கிட்ட போய் வாங்கி சாம்பாரை வைப்போ.
ஆ சரிம்மா.
எதுக்கு நான் சாப்பாடலாம்?
ஏனே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, சாப்பாடு எதாவது ஆக்காம அப்புறம் எப்படி? இன்னைக்கு இதை சாப்பிட்டுக்குவோம், நாளைக்கு கறி கஞ்சி இதை பண்ணிக்குவோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல மறு வீட்டுக்கு அங்க கிளம்ப போறோம். அப்புறம் எதுக்கு அங்க போய் ஏதாவது பாத்துக்கிறது?
என்னதான் இருந்தாலும் இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்க, உனக்கு எதுவும் செய்யாமையா இருக்க முடியும்?
ஷோ ஏமா நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு.
இந்த சந்தோஷ் மகாவை கூட்டிட்டு உள்ள போயா.
ஆ சரிம்மா. மகா வா மகா.
இல்ல வரல.
யாரு 100 வாட்டி சொல்லுவாங்களா? போ. மகா, எனக்கு நம்ம குடும்பம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்ததுல எனக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல போ. நாங்கெல்லாம் மறுபடியும் மாமாவோட சேருவோமா என்னமோன்னு இருந்தோம். சின்ன வயசுல எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அம்மா எங்களை ரெண்டு பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு அங்கதான் வந்துச்சு. ஆனா மாமா எங்களை ஏத்துக்கவே இல்லை, அப்படியே துரத்தி விட்டுட்டாரு. ஆனா இப்ப அதே மாமா எங்களை வந்து நம்ம குடும்பத்தோட சேர்த்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா? யாருமே இல்லாத அனாத மாதிரி இருந்தோம். என்ன மகா, நான் எவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற.
ஒன்றும் இல்லை.
அப்புறம் உன்னை பத்தி நான் எதுவும் கேட்கல, உனக்கு சம்மதமா என்னன்னு கூட கேட்காம எல்லாம் திருதுப்புன்னு நடந்து போச்சு. நான் மாமா சொன்ன காரணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், வேற எதுவுமே இல்ல. உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் தானே?
எப்ப கேட்க வேண்டியது எப்ப கேக்குறீங்க நீங்க?
என்ன மகா, என்ன ஆச்சு?
இல்ல நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், ரூம் ஃபுல்லா ஏதோ ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கு.
மகா, பின்னாடி ஜன்னல் திறந்துருக்குல்ல, அதனால வெளியே சாக்கடை ஓடிட்டு இருக்கு, அந்த ஸ்மெல்லா இருக்கும்.
சாக்கடையா?
இல்ல ஜன்னல் அடைச்சிட்டா ஸ்மெல் வராது. ஆனா ஜன்னல் வந்துட்டு இன்னும் சரி பண்ணலையா, அந்த கதை உடைஞ்சதுனால அப்படி இருக்கு. நம்ம காசெல்லாம் கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசா இது பண்ணிக்கலாம், சரியா? இரு ஒரு நிமிஷம். அக்கா அக்கா.
என்ன சந்தோஷ் கூப்பிடுற மாதிரி இருக்கு? உமா சந்தோஷ் கூப்பிடுற என்னன்னு போய் கேளுப்போ.
ஆ சரிம்மா.
அக்கா அக்கா.
என்ன சந்தோஷ்?
ஏக்கா, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? காலையில பத்தியெல்லாம் பத்த வை, நல்லா வாசமா இருக்கும்னு சொன்னேன்ல.
ஐயோ மறந்தே போயிட்டேன்டா கல்யாணத்துக்கு போற அவசரத்துல.
ஷோ ஸ்மெல் அடிக்குதாம்மா. போ போய் பத்தி பத்த வச்சு எடுத்துட்டு வா.
அந்த இருடா போய் எடுத்துட்டு வரேன்.
இருமஹா, அக்கா பத்தி எடுத்துட்டு வந்துரும். அப்புறமேட்டுக்கு பத்த வச்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கவே நல்லா வாசமா இருக்கும்.
இந்தா பத்தி கொண்டு வந்துட்டேன், இனி எந்த நாத்தமும் அடிக்காது.
ஆ வச்சுட்டு போக்கா. மகா, உனக்கு கறி குழம்புல வைக்க தெரியுமா?
ஏங்க இப்போதைக்கு நான் எதுவுமே பேசுற மனநிலையில இல்லைங்க. கொஞ்ச நேரம் என்ன தனியா விடுங்களே.
என்ன மகா, என்னாச்சு? எங்களை எல்லாம் உனக்கு பிடிக்கலையா?
ஏங்க தயவு செஞ்சு கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருங்க.
என்ன நிலைமையில இருக்கேன்னு கூட உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நான் சொல்லி உங்களுக்கு நான் விளங்க வைக்க முடியாது. தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. இல்லையா என்னை தனியாவது விடுங்க.
ஏ மகா, ஏமா அழற? ஐயோ, நான் என்ன பண்றதுன்னு கூட எனக்கு தெரியல. வெளியே போனா அம்மா திட்டுவாங்க, மாமா வேற இருக்காங்க. ஐயோ, இப்ப என்ன பண்றது?
கொஞ்ச நேரம் பொறுமையாவது இருங்களே. லொட லொட லொடன்னு பேசாதீங்க.
ஏன் நீ எம்பிட்டு நேரம் நின்னுக்கிட்டே இருப்பீங்க, உக்காருங்க.
ஏமாடி, அவங்கெல்லாம் வசதியான வீட்டுலதான் போய் உட்காருவாங்க, நம்ம வீட்டுல எல்லாம் உட்கார மாட்டாங்க.
ஆமாண்ணே, அவங்க அக்கா கூட ஏதோ வசதியானவங்க தானே, அதனால அப்படித்தான் இருப்பாங்க. எங்களை எல்லாம் பார்த்தா இலக்காரமா தான் இருக்கும். என்னம்மா என்ன பண்றாங்க ரெண்டு பேரும்? சிரிச்சு சந்தோஷமா பேசிக்கிறாங்களா? ஏம்மா பொண்டாட்டிக்கு இப்பயே உன் பையன் கூஜா தூக்க ஆரம்பிச்சிட்டாமா? என்னடி சொல்ற? இந்த வெளியே ஜன்னல் திறந்தா சாக்கடை நாத்தம் அடிக்கும்ல, அதனால ரூம் எல்லாம் நாறுதான். உடனே போய் பத்தி பத்த வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி மகாவுக்கு வாசமா தான் பிடிக்கும்னு இப்பயே எப்படி அதிகாரம் பண்றான்னு தெரியுமா? அடி கழுத, அதுக்கடி இப்படி சொல்ற?
எப்படியோ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். சீலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டு கொண்டேன் கண்களுக்குள் பள்ளி கொண்டேன். வானத்து இந்திரரே வாருங்கள் வாருங்கள், பெண்ணுக்குள் என்ன இன்பம் கூறுங்கள் கூறுங்கள். இது போல் இதமோ சுகமோ உலகில் இல்லை, இவளின் குணமோ மனமோ மலருக்குள் இல்லை. நம்ம மகாவுக்கு தெரியாம அவங்க வீட்டுக்கிட்ட எங்கிட்டாவது நிக்கணும். மகா வெளியே வரும்போது உடனே பாத்துடணும். ஐயோ ஐயோ, சேலை கட்டுனாலே நம்ம பொண்ணுங்களுக்கு அழகுதாயா, எம்பட்டு அழகு. ஐயோ, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாளா என்ன ஏதுன்னு தெரியல. ஐயோ, இப்ப எப்படிதான் தெரிஞ்சுக்கிறது? முதல்லையாவது இருந்தா ஃபோன் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம், உடனே டக்கு டக்கு டக்குன்னு ரிப்ளை வரும். ஆனா இப்ப அதுக்கெல்லாம் தான் வழியே இல்லாம போச்சு. இப்ப எங்க இருப்பா? ஐயோ, டக்குன்னு வீட்டுக்கு போறோம், டக்குன்னு அங்க போறோம். சரிம்மா, அப்ப கிளம்புவோமா அங்க நம்ம வீட்டுக்கு?
ஆ சரிண்ணே, போலானே. ஏ உமா, உன் மாமியார் கிட்ட சொல்லிட்டியாடி? போயிட்டு வந்துருவோமா? ஏமா என் மாமியார் கிட்ட என்னம்மா சொல்றது, நம்ம போவோம்.
ஆமா, உமாவோட மாமியார் வீடு எங்கிட்ட இருக்கு?
மாமா ரொம்ப தூரம்லாம் கிடையாது, இங்கிட்ட இருந்து 2 வீடு தள்ளி தான் இருக்கு.
அப்படின்னா மறுவீட்டால அங்கேயே பண்ணிருக்கலாமே.
ஏனே அதெல்லாம் பண்ணலாம் தான். ஆனா அவங்க மாமியார் ஒரு சிடுமூஞ்சிக்காரி, நம்மள மாதிரி எல்லாம் கலகலன்னுலாம் பேச மாட்டா. மூஞ்ச 7 நீளத்துக்கு நீட்டி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி வெறப்பா தான் இருப்பா. அதனால அவ வீட்டுக்கு போறதுனால எனக்கு பிடிக்காது. எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுல பேசி முடிச்சுக்கணும்னே.
இவங்க அப்படியே கள்ள கள்ளன்னு தான் பேசுவாங்க. இதுங்க பேசுறதுல எதை வச்சு கொளுத்துறதுன்னு தான் தெரில.
அது மட்டும் இல்லனே, இப்ப கூட பாரு, மச்சானுக்கு கல்யாணம், நீங்க வாங்க அப்படின்னு சொன்னேன். ஆனா இவர் இங்க இருக்கிற வரைக்கும் தலைய பூம் பூம் மாடு மாதிரி ஆட்டுவாரு. வந்துடுறேன் அத்தை, எல்லாம் முன்ன நின்று நடத்துவோம் அத்தை, அப்படி இப்படின்னாரு. அங்க அவங்க அம்மாவை பார்த்த உடனே அப்படியே பெல்ட்டி அடிச்சிருவாரு. அதனால அந்த மனுஷனெல்லாம் எதுக்குமே நம்ப கூடாதுனே. அதனால நாங்க எதையுமே கண்டுக்க மாட்டோம், நீங்களும் எதையும் கண்டுக்காம இருங்க, சரிங்களா? இப்ப நம்ம பாட்டுக்கு நம்ம போய் ஜோலியை பார்ப்போம்.
நாலு பேரா அண்டி வாழ்கிற பழக்கமே இல்லை ரெண்டு பேத்துக்கும். ஆபத்துனா காலை பிடிக்க வேண்டியது, இல்லைன்னா கழுத்தை பிடிக்க வேண்டியது.
சரி, டக்குன்னு போய் அங்க எல்லாம் பண்ணணும், வாங்க போலாம். நானும் அண்ணியும் வண்டியில வந்துடுறோமா. முதல்ல வந்தோம்ல ஆட்டோ, அந்த ஆட்டோவே பேசியிருக்கேன். இப்ப அவங்களும் வந்துருவாங்க. நீங்க 4 பேரும் ஆட்டோல வந்துருங்க. நாங்க முன்னாடி போய் எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுறோம்.
சரிங்கண்ணே, அப்படியே பண்ணிடுவோம்.
பத்திரகாளி வா, நம்ம போவோம்.
என் மருமவளே, எதுக்கு இப்படி உம்முன்னு மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? உங்க அம்மா மாதிரியே நல்லா சிரிச்சு கலகலன்னு இரு. இப்ப இங்க யாரு உன்னை என்ன சொல்றா?
ஏமா விடுங்கம்மா, இப்பதானே வந்திருக்கா, புதிய இடத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கணும்ல.
ஏண்டா, நானும் தான் உங்க மாமனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் இப்போ எப்படி சிரிச்சு கலகலன்னு இல்லை, நான் என்ன மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டா இருக்கேன்?
ஏக்கா, நீயும் மகாவும் ஒன்னா? மகா படிச்சவக்கா.
மா பாத்தியா, பொண்டாட்டி வந்தோனியோ என்னையவே எப்படி இறக்கி பேசுறான்னு.
ஆத்தி ஆத்தி, வந்ததுமே Mamiyar marumagal sandai ஆரம்பிக்குதோ இல்லையோ, நாத்தனார் மருமக சண்டை ஆரம்பிச்சிடும் போல இருக்கே.
போம்மா.
சரி வாங்க, மாமா அங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. நம்ம போகலன்னா கோவிச்சுக்குவாரு. வேறசா போவோம் வாங்க.
வா மகா போலாம்.
இவ்வளோ நேரம் எதுவும் தெரிஞ்சுக்கல. ஆனா இப்போ நான் அங்க போனேன்னா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற விஷயம் அவருக்கு தெரிஞ்சா எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. அதை நினைச்சு கூட என்னால பார்க்க முடியல. எங்க அப்பா ஏன் இப்படி இருக்காருன்னு தெரியலையே. ஷோ அப்பா, என்ன வலி வலிக்குது இந்த முழங்காலு. இந்த முழங்கால் வலி தான் என்னன்னே தெரியல, திடீர் திடீர்னு வருது. காலை சுருக்கு சுருக்குன்னு குத்துறதும் இல்லாம காலையே எட்டு வச்சு நடக்க முடியல இப்போ. அப்பயே ஆஸ்பத்திரி செலவு ஏதாவது பார்த்துருந்தா ஏதாவது கொஞ்சம் நல்லதா இருக்கும். காசு மிச்சம் படிக்கணும்னு சொல்லி ஒன்றுத்தையும் பண்ணாமல் விட்டுப்புட்டேன். இப்போ சுத்தமாக நடக்கவே முடிய மாட்டேங்குதே. ஐயோ அம்மா, விண்ணு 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 விண்ணுன்னு வெடிக்குது அப்பா. இந்த ராசதி அக்கா வீட்லையாவது மருந்து இருக்கும். இந்த அமுதா புள்ள வேலை முடிஞ்சு இப்படி தானே வரும், வந்தால் சொல்லி விடுவோம். ஐயோ அப்பா, அந்த மருந்தை கொண்டு வந்து காலுக்கு தேய்ச்சாதான் கொஞ்சமாவது நல்லா இருக்கும்பா.
அம்மா.
என்னையா வேலை முடிஞ்சு வந்துட்டியா?
ஆமாம்மா, இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வேலை முடிஞ்சிருச்சு.
ஓ சரியா.
என்னம்மா முகமே சரியில்லை, காலை புடிச்சிட்டு இருக்கீங்க, என்ன கால் எது வலிக்குதா?
இல்லையா, ஒன்றும் இல்லை.
மா என்னன்னு சொல்லுங்கம்மா.
ஒன்றும் இல்லை சாமி,
அடப்பு சொல்றீங்களா இல்லையா, என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லை சாமி. என்னன்னு தெரில, இந்த மூட்டு ரொம்ப நாளாக வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ காலெல்லாம் எட்டு வைக்க முடியல, அதுதான் கொஞ்சம் அப்படியே இதாக இருக்குது.
என்னம்மா இதெல்லாம் முதல்ல போன் பண்ணி எதுவும் சொல்லிருக்கலாம்ல. ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போவோம், கிளம்புங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, இந்த அமுதா பிள்ளை வீட்டில் அந்த தைலம் வச்சிருப்பாங்க, இந்த ராசதி அக்கா, அவங்க கிட்ட அந்த தைலத்தை வாங்கிட்டு வந்து தேய்ச்சா உடனே நல்லாயிரும்.
ஏமா அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, நீங்க கிளம்புங்க, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை சாமி, நீ அதை வாங்கிட்டு மட்டும் வா.
ஆ சரிம்மா. இப்ப வீட்டுல ஆள் இருப்பாங்களா?
ஆ இருப்பாங்கய்யா, அங்கிட்டு இந்த வண்டியெல்லாம் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காது, அப்புறம் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. வண்டியை நிறுத்திட்டு நடந்து போயிட்டு வா.
ம் சரிம்மா. ஏறு அப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்காத, போ போய் ஆத்தி கரைச்சி எடுத்துட்டு வா பிள்ளைங்களுக்கு.
போறேன்.
வண்டியை அப்படியே உள்ள நிறுத்திடுவோம்.
ஏம்மா நம்மளும் இறங்கிக்குவோமா, எதுக்கு வண்டியிலே உட்காந்துக்கிட்டு?
ஆ சரிம்மா, அப்படியே பண்ணிடலாம். இறங்குமா அப்படியே.
ஆத்தி இதுதான் மாமா வீடா? எம்புட்டு பெருசா இருக்கு பாருமா.
ஆமாண்டியம்மா, உங்க மாமா புதுசா வாங்கின வீடு தான் இது.
எப்பா எவ்வளோ பெருசு. டேய் தம்பி, நான் வாக்கப்பட்டு போன வீடு கூட இத்துளூண்டு இருக்கும், ஆனா உனக்கு பரவாயில்லடா, எவ்வளோ பெரிய வீடு. ஐயோ நீ எல்லாம் கொடுத்து வச்சவன்டா.
ஏக்கா கம்முன்னு இருக்கா சும்மா.
இன்னமும் இந்த ரெண்டு பிள்ளைங்களும் இப்படித்தான் ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுக்கிட்டே இப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நீ எதுவும் நினைச்சுக்காத மருமவளே.
மாமா சீக்கிரம் ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வாங்க, எம்புட்டு நேரம் வெளியே நிக்க வச்சுக்கிட்டு இருப்பீங்க.
அவ்வளவுதாம்மா, இந்த உங்க அத்தை ஒவ்வொரு வேலையும் இழுது இழுதுன்னு தான் செஞ்சுக்கிட்டு இருப்பா. அந்த வந்துருவா. ஏன் சீக்கிரம் வா, ஆடி அசைஞ்சு வராம.
வந்துட்டு தானே இருக்கேன், வரேன். அத்தை கொஞ்சமாவது சிரிச்சுக்கிட்டு சுத்துங்க அத்தை. எல்லா கல்யாணமே முடிஞ்சு போச்சு, இனிமே அவன் தான் உங்களுக்கு மாப்பிள்ளை. சிரிச்சுட்டு சுத்துங்க. சுத்துறேன் சிரிச்சுக்கிட்டே.
நினைப்பது எல்லாம் நடக்கிற வாழ்க்கை யாருக்கு கிடைக்கிறது? பல கனவுகள் இங்கே கண்ணீர் துளியாய் கண்ணில் படுகிறது.
விருப்பங்கள் எல்லாம் தொலைந்த பின்னாலே வேதனை நிறைகிறது, பல திருப்பங்கள் தெரியும் பாதையில் தானே பயணம் நடக்கிறது.
மண்மேலே நாம் எல்லாம் நூல் பொம்மை போல் தானே, விதி வந்து நம்மை இழுக்கும். ஓ நாம் காணும் ஆசைகள் தண்ணீரில் கோலங்கள், ஆனாலும் நெஞ்சை நினைக்கும்.
நல்லா வச்சுடுங்க நீ, இவன் தான் இனிமே உங்களுக்கு மாப்பிள்ளை.
வாங்கப்பா உள்ள வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை பிறந்த நாள் கொண்டாடுவோம் விஸ்வநாதன். நீங்க நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.